ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUCCED TNPSCலேருந்து. குரூப் 4 வேறு வந்துருச்சு. பயமாக இருக்கா? கவலையே படாதீங்க, சரியா? படித்தவங்க கவலையே படாதீங்க. 95% வந்து தட்டி தூக்கி வச்சுருப்பீங்க. தமிழில் எதை கேட்டாலும் 95 போடணும், மேக்ஸில் 22+ வந்து போட்டுடணும், ஜிகேயில் இது ரெண்டுமே போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஜென்ரல் சயின்ஸ் நீங்கள் படித்ததை வச்சு நம்ம ஈஸியாக மார்க் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி அடித்து தட்டி தூக்கி வந்து வச்சுருப்பீங்க. கவலையே படாதீங்க, கண்டிப்பாக அடிச்சிடலாம், தட்டிடலாம், தூக்கிடலாம் நம்ம குரூப் 4ல். ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பயப்படவே கூடாது. இந்த எக்ஸாம் இல்லையா, விட்றா பார்த்துக்கலாம், அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாமல் போகணும். பயந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே அங்கே பண்ண முடியாது. ஓஎம்ஆர் ஷீட்டில் டபுள் ஷேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கும் மார்க் போயிடும். கவுண்டிங்லேயும் இப்போ நீங்கள் ஏ பி சி டின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் இருக்கும், அதை கரெக்டாக கவுண்ட் பண்ணி போட்டு அந்த காலத்தில் கரெக்டாக ஃபில் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாக்ஸில் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு ஒரு டைம் நீங்களே ஓஎம்ஆர் ஷீட் வாங்கி 200 மார்க் டெஸ்ட் எழுதி அதெல்லாம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த வட்டத்தெல்லாம் ஓஎம்ஆர் ஷீட்லாம் கரெக்டாக ரவுண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு எவ்வளோ முக்கியம், எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம அங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணோம், ஓகேவா? கவனத்தோடு இருக்கணும். ஒரு கொஷினுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்சர் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், மேக்ஸுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து நம்மளால் மேக்ஸ் வந்து குரூப் 4 மேக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து வந்து மேக்ஸ் வந்து போட முடியும், சரியா? அதனால் ஓஎம்ஆர் ஷீட்டை பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்கள். 175 185 போடணும் அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்டு தான் நம்ம தெய்வம், சரியாப்பா? ஓஎம்ஆர் ஷீட்டை பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்கள், பயப்படாதீங்க. இந்த எக்ஸாம் இல்லைன்னா அடுத்த எக்ஸாம் விட்றா பார்த்துக்கலான்னு எழுதுங்க. பயந்தீங்க அப்படின்னா அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, சரியா? பார்த்து அந்த டோட்டல் கவுண்டிங்கெல்லாம் பார்த்து போடுங்க. டபுள் ஷேட் மட்டும் பண்ணிடாதீங்க. பயப்படாமல் போங்க. எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து போயிடுங்க. அப்போ தான் உங்களால் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஃபியர்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்பா கரெக்டான டைமுக்கு வந்து வந்துட்டோம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக போயிட்டிங்கனாலும் ஐயோ அந்த பதட்டத்திலே மார்க்லாம் விட்டுருவீங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் சீக்கிரமாக போக முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக போங்க. கிட்டத்தட்ட இன்னொரு 5 நாள் கூட இல்லை. ஆனால் புக் எடுத்து படிக்கலான்னொன்னே இதை படிக்கலாமா அதை படிக்கலாமான்னு மைண்டு வந்து போகும். அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. நம்ம படித்ததான் அங்கே கேள்வியாக வரப்போகுது, நம்ம அதை மட்டும் படிப்போம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக படிங்க. வெற்றி நிச்சயம், வெற்றி நமதே. நாளைய குரூப் 4ல் நம்மளும் ஒரு ஆளாக வந்து இருக்க போகிறோம், ஓகேவா? அப்படி நினச்சி படிங்க, கண்டிப்பாக படித்து முடிச்சிடலாம். படித்து முடிச்சிட்டோம், அவ்வளோதான். இனிமேட்டு குரூப் 4ல் தட்டி தூக்க போகிறோம், ஓகேவா? அது மட்டும்தான் உங்கள் மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கணும். வேறு எதை பற்றியும் நீங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க, சரியா? குரூப் 4ல் நானும் ஒரு ஆளாக வரப்போகிறேன், அவ்வளோதான். முடிஞ்சிச்சா? ஓகேப்பா, சூப்பர்.